ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளை, தொடர்ச்சியாக மோசேயினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சம்பவங்களை குறித்து வேதாகம பதிவுகள், அதை குறித்த Quran உடைய பதிவுகளை குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மோசேயினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு மிக முக்கியமான சம்பவம் அப்படின்னா அது நம்ம முச்செடியினுடைய சம்பவத்தை சொல்லுவோம். ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான அவருடைய வாழ்க்கையினுடைய சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் அவரை சீனாய் மலை மேலே வைத்து அவருக்கு கொடுத்த கற்பலகைகளை பற்றி நம்ம சொல்லுவோம். பத்து கட்டளைகளை குறித்தும், அதற்கு பிறகு நிறைய பிரமாணங்களை குறித்தும், நியாயப்பிரமாண கட்டளைகளை குறித்தும் நம்ம வேதத்திலே வாசிக்க முடியும். ரொம்ப குறிப்பாக அந்த பத்து கட்டளை குறித்த ஒரு தெளிவான பதிவுகள் வேதாகமத்துல இருக்கிறது. முதலாவது தேவன் அந்த கற்பலைகளை ஆஹ் வந்து மோசேயினிடத்திலே கொடுக்கிறார், எழுதி தன்னுடைய விரல்னால எழுதி கொடுக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வேதாகமத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. யாத்ராகம புஸ்தகத்தினுடைய இருபதாவது அத்தியாயத்துல அந்த பத்து கட்டளைகளை குறித்த விவரங்களும் நமக்கு வேதாகமத்தில் தெளிவாக பதிவு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக குறிப்பாக யாகவே அல்லது யெகோவா என்கிற தேவனை குறித்தும், அவரை அல்லாமல் வேறு தேவன் இல்லை அப்படிங்கிறத குறித்தும் அந்த பதிவுகள் ஆதாரபூர்வமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. இதை குறித்து நாம தொடர்ந்து வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமாக வேதாகமத்தில மோசே தீர்க்கதரிசியை கர்த்தர் மலை மேல் அழைத்து அவருக்கு தன்னுடைய கரத்திலிருந்து எழுதப்பட்ட பலகைகளை கொடுக்கிறார். யாத்ராகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்துல அந்த காரியங்களை குறித்து நம்மாலே தெளிவாக பார்க்க முடியும். அங்கே தேவன் தெளிவாக மோசேயினிடத்துல பேசின போது, என்னுடைய நாமம் யாஹ்வே, யாஹ்வே என்கிற ஒரு நாமத்தை மோசேக்கு அறிமுகப்படுத்துகிறார். இந்த நாமத்தினாலதான் நான் வெளிப்பட போகிறேன், இனி தீர்க்கதரிசிகளுக்கு இந்த நாமம் அல்லாமல் நான் வெளிப்பட போகிறதில்லை, அதை தெளிவுபடுத்துகிறார். இந்த நாமத்திலதான் தீர்க்கதரிசிகள் வர வேண்டும். ஏதாவது தீர்க்கதரிசி என்னுடைய நாமத்துல வராது இருந்தால் அவன் என்னுடைய தீர்க்கதரிசி அல்ல என்று வேதாகம இஸ்ரவேலுடைய நாயனாக இருக்கக்கூடிய கர்த்தர், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இதை தெளிவுபடுத்துகிறார் என்பதை வேதாகமத்துல தெளிவுபடுத்தி இருக்கிறது. இந்த விஷயத்தை குறித்து யாத்ராகம புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்துல நாம முழுமையா படிக்க முடியும். சரி, அப்படியானால் இந்த யாத்ராகம புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த கற்பலகைகளை குறித்து, ஆஹ் மோசேயினிடத்திலே கடவுள் கொடுத்த அந்த கற்பலகைகளை குறித்து Quran என்ன பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வோம்.
Quran உடைய ஏழாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து, மூசாவுக்கு நாம் முப்பது இரவுகளை வாக்களித்தோம், பின்னர் மேலும் அதை பத்து இரவுகளை கொண்டு பூர்த்தியாக்கினோம். இவ்வாறாக அவருடைய இறைவன் வாக்களித்த காலக்கெடு நாற்பது இரவுகளாக முழு முழுமை பெற்றது. அப்பொழுது மூசா தம் சகோதரர் ஹாரூனை நோக்கி, நீங்கள் என்னுடைய சமுதாய சமுதாயத்தாருக்கு என் கலீஃபாவாக இருந்து அவர்களை திருத்துவீர்களாக, குழப்பம் உண்டாக்குவோரின் வழியை பின்பற்றாதிருப்பீர்களாக என்று கூறினார். ஏழு நூத்தி நாற்பத்தி மூணு நாம் குறித்த காலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் மூசா வந்தபோது அவருடைய இறைவன் அவருடன் பேசினார். அப்பொழுது மூசா, என் இறைவனே, நான் உன்னை பார்க்க வேண்டும், எனக்கு உன்னை காண்பிப்பாயாக என்று வேண்டினார். அதற்கு அவன், மூசாவே, நீர் என்னை ஒரு காலம் பார்க்க முடியாது, எனினும் நீர் இந்த மலையை பார்த்து கொண்டிரும், அது தன்னிடத்தில் நிலைத்திருந்தால் அப்பொழுது நீர் என்னை பார்ப்பீர் என்று கூறினான். ஆகவே அவருடைய இறைவன் அம்மலை மீது தன்னுடைய பேரொளியை தோற்றுவித்த போது அவன் அந்த மலையை நொறுங்கி தூளாக்கி விட்டான். அப்பொழுது மூசா மூர்ச்சையாகி கீழே விழுந்து விட்டான். அவன் தெளிவடைந்து, இறைவா, நீ மிகவும் பரிசுத்தமானவன், நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கோருகிறேன், ஈமான் கொண்டவர்களில் நான் முதன்மையானவனாக இருக்கிறேன் என்று கூறினார். ஏழு நூத்தி நாற்பத்தி ஐந்து நாம் அவருக்கு கொடுத்த கற்பனைகளின் உபதேசங்கள் அனைத்தும் அனைத்தையும் ஒவ்வொரு கட்டளையின் விவரத்தையும் அவருக்காக நாம் எழுதி, நீங்கள் இதனை பலமாக பற்றி பிடித்துக் கொண்டு அதில் இருக்கும் மிக முக்கியமான மிக அழகியவைகளை எடுத்து நட நடக்கும்படி உங்களுடைய மக்களுக்கு நீங்கள் கட்டளையிடுங்கள். பாவிகள் தங்கும் இடத்தை அதிசீக்கிரத்தில் நாம் உங்களுக்கு காண்பிப்போம் என்று மூசாவுக்கு கூறினோம். இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது ஆயத்து, இஸ்ராயேல் மக்களே, நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையும் உலகோர் யாவரையும் விட உங்களை மேன்மைப்படுத்தினேன் என்பதை நினைவு கூறுங்கள். ரெண்டு எண்பத்தி மூணு இன்னும் நினைவு கூறுங்கள், நாம் யாக்கூப் என்ற இஸ்ராயேல் மக்களிடத்தில் அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் எதனையும் நீங்கள் வணங்கக்கூடாது, உங்கள் பெற்றோருக்கும் உறவினருக்கும் அனாதைகளுக்கும் மிஸ்கின்களுக்கும் நன்மை செய்யுங்கள், மனிதர்களிடத்தில் அழகானதை பேசுங்கள், மேலும் தொழுகையை முறையாக கடைபிடித்து வாருங்கள், ஜக்காத்தை ஒழுக்கா ஒழுங்காக கொடுத்து வாருங்கள் என்று உறுதி உறுதிமொழி வாங்கினோம். ஆனால் உங்களில் சிலர் தவிர யாவரும் உறுதிமொழியை நிறைவேற்றாமல் அதிலிருந்து புரண்டு விட்டீர்கள். இன்னும் நீங்கள் புறக்கணித்தவர்களாகவே இருக்கின்றீர்கள். இன்னும் நினைவு கூறுங்கள், உங்களுடைய உங்களுடைய ரத்தங்களை சிந்தாதீர்கள், உங்களில் ஒருவர் மற்றவரை தம் வீடுகளை விட்டு வெளியேற்றாதீர்கள் என்று உறுதிமொழி வாங்கினோம். பின்னர் அதை ஒப்புக்கொண்டீர்கள், அதற்கு நீங்களே சாட்சிகளாக இருக்கின்றீர்கள். பாருங்க, இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த இரண்டாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி மூணாவது ஆயத்து என்ன சொல்லுகிறது? அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் எதனையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அந்த Quran உடைய வசனம் இருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அல்லாஹுவை தவிர நீங்கள் எவரையும் வணங்கக்கூடாது. இப்போ பத்து கட்டளைகளை கற்பனைகளை கொடுத்த போது கடவுள் யாஹ்வே என்கிற தேவன், இஸ்ரவேலினுடைய தேவன், தன்னுடைய நாமத்தை சொல்லி இந்த நா இதுதான் என்னுடைய பெயர் பிரஸ்தாபம் என்று சொல்லி மோசேயினிடத்தில் இதை கொடுத்த போது யெகோவா என்கிற யாஹ்வே என்று அழைக்கப்படுகிற அந்த தேவன் தான் தன்னுடைய நாமத்தை அங்கு வெளிப்படுத்தி அது சொன்னார், என்னை அன்றி வேற தேவர்கள் உனக்கு உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அப்படியானால் இந்த கடவுள்தான் என்று தன்னை யார் சொல்லுவதாக இருந்தாலும் அவருடைய நாமத்தை அங்கே வெளிப்படுத்த வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த பத்து கற்பனைகளில் இருப்பதாக சொல்லியிருக்கிற விஷயம் கூட பார்த்தீர்களானால் பல வித்தியாசங்கள் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். அங்க வந்து நீ வந்து அங்க தெளிவாக வேதாகமம் கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, பிறனுடைய யாதொன்றையும் நீ வந்து என்ன செய்யாத, நீ இச்சையாதிருப்பாயாக, ஓய்வு நாளை ஆசரிப்பாயாக, இப்படி பத்து கட்டளைகளும் மிக தெளிவாக வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் Quran ஐ பொறுத்த வரைக்கும் இந்த கற்பனைகளை பற்றி சொல்லிவிட்டு அங்கே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஜக்காத் என்கிற ஒரு பதம் இருக்கிறத நீங்க பார்க்கிறீங்க. இந்த ஜக்காத் என்கிற ஒரு வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இல்லவே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா இந்த ஜக்காத் என்பது ஒரு அரபி வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தசம பாகத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள், ஜக்காத் கொடுக்கல. ஜக்காத் என்பது வேறு, தசம பாகம் என்பது வேறு, ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கிறது. பத்துல ஒரு பங்கு கொடுப்பதுதான் தங்களுடைய எல்லா வருமானத்திலும் பத்துல ஒரு பங்கு தான் தசம பாகம் என்பது. இஸ்ரவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் நியாயப்பிரமாணத்தின் மூலமாக கட்டளையிட்டது பத்திலே ஒரு பங்கை அவர்கள் கடவுளுக்கென்று கொடுக்க வேண்டும். அது மற்றவர்களுக்காக, ஏழைகளுக்காக, இப்படி அது அது தனியா இருக்கு, அதையும் வந்து தனியா நம்ம கொடுக்கணும். இது ஆஹ் தேவாலயத்திலே கொடுக்கப்படணும். அங்கே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏழைகளுக்கு அது வந்து செலவழிக்கப்படணும். அங்க இருக்கக்கூடிய செய்யக்கூடிய முறைகளுக்கு அது அங்கே செலவழிக்கப்படும். அது பண்டகசாலத்திலே சேர்த்தப்படும். லேவியர்கள், ஆசாரியர்கள் அதில் சாப்பிடுவாங்க. இப்படிங்கிற செய்தியை வேதாகமத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப தசமபாகம் என்பது பத்தில் ஒரு பங்கு, அதான் தசமபாகம். ஆனால் ஜக்காத் என்பது வேறு. ஜக்காத்துக்கும் தசமபாகத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ பத்து கற்பனைகளை கொடுத்துட்டு நான் ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து வாருங்கள் என்று சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது வேதாகமத்தினுடைய அந்த சம்பவங்கள் என்ன, கற்பனைகள் என்ன குறிப்பிடப்பட்டிருந்தது அப்படிங்கிற செய்தி முழுமையான தெளிவை பெற்றுக்கொண்டு ஆஹ் சொல்லும் போது நிச்சயமாக நான் என்ன செய்ய மாட்டோம், தசம பாகத்துக்கு பதிலாக ஜக்காத் என்கிற வார்த்தையை நாம பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. அப்ப ஜக்காத் வேறு, தசம பாகம் வேறு அப்படிங்கிறத நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜக்காத் என்பது தங்களுடைய பொருள்ல இருந்து ரெண்டு சதவீதத்துக்கு மேல, இன்னும் அது சில இடத்துல அது விவாத பொருளாக இருக்கிறது, டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜக்காத் என்பது எவ்வளவு அப்படிங்கிறதே ஒரு பெரிய விவாதத்துக்குள்ளாக இருக்கிறது. ரெண்டு சதவீதம் அல்லது ரெண்டரை சதவீதம் வைத்துக் கொள்ளலாம் தங்களுடைய வருமானத்துல. அது வருஷ வருஷம் கொடுக்கணுமா அல்லது ஒரு பொருளுக்கு ஒரே முறை கொடுக்கணுமா, இப்படி ஒரு இது இருக்கிறது. ஆனால் தசமபாகம் என்பது அப்படிப்பட்டதல்ல. நம்ம வைத்திருக்கிற பொருளுக்கு அல்ல தசமபாகம் என்பது. அது நாம சம்பாதிக்கக்கூடிய பொருட்களுக்கு அல்லது நம்ம சம்பாதிக்கக்கூடிய வருமானத்துல பத்துல ஒரு பங்கு அப்படிங்கிறது தான் தசமபாகம். அப்ப ஜக்காத் வேறு, தசமபாகம் வேறு. ஜக்காத் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலுடைய வரலாறுகள்ல நாம வாசிக்க முடியும், அவர்களுடைய வேதா புத்தகங்கள் நம்ம இடத்துல இருக்கிறது. ஜக்காத்தை குறித்து அங்கே எந்த ஒரு பதிவும் கிடையாது. ஆனால் தசமபாகம் இருக்கிறது. அது போக அவர்கள் தங்களுடைய அரிக்கட்டுகள்ல இருந்து விடுகிறது, மற்ற காணிக்கைகள் இருக்கிறது, பல காணிக்கைகள் இருக்கிறது. ஆனால் ஜக்காத் என்கிற இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அல்லது அந்த இரண்டு சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஜக்காத் என்கிற ஒரு தர்ம பணம் என்பது இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டதாக பரிசுத்த வேதாகமத்துல பதிவுகள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நம்ம ரொம்ப முக்கியமாக இந்த பத்து கட்டளைகள்ல முதலாவது யாகவே என்கிற தேவன் அவர் தன்னை எப்படி வெளிப்படுத்தினார்? யாகவே என்று மோசேக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் Quran அந்த விஷயங்களை எல்லாவற்றையும் சொன்னாலும் யாகவே என்கிற ஒரு தேவனுடைய நாமத்தை அது அறிவிக்கவே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. ரெண்டாவது, அந்த குறிப்பிட்ட பலகையில் இருந்த ஒரு மிக முக்கியமான செய்தி, ஆஹ் ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள் அப்படின்னு அந்த பலகையை கொடுத்துட்டு நான் உங்களுக்கு கட்டளை கொடுத்தேன்னு சொல்லுது. ஜக்காத் என்பது இஸ்ராயல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இஸ்ராயல் மக்களுக்கு வந்து பத்து சதவீதத்துல ஒன்று தசம பாகம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வேதாகம பதிவுகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மீண்டும் இன்னொரு சம்பவம் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.